நண்பா, நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம் யூடியூப் சேனல்ல. அந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு குடும்பம் இந்த தீபாவளிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்க நம்ப முடியுதா? ஆமா நண்பா, வீடியோ ஃபுல்லா பாருங்க. வணக்கம் நண்பா, நான் தான் உங்க Serbia Tamilan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நண்பா. வாங்க நண்பா, வீடியோக்குள்ள போலாம். நம்ம கிவ்அவே கொடுத்திருந்த ஃபேமிலிக்கு என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் உடனே கால் பண்ணிட்டு இந்த அமௌண்ட்டை வந்து அவங்க கையில கொடுத்துடா அப்படின்னு சொல்லிட்டாரு. என் பேரும் சொல்லக்கூடாது, என் ஊரும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அதனால அவர் பேரை வந்து நான் வீடியோல சொல்லல. பாருங்க இந்த வீடியோவை.
ஐயா அலெக்ஸ்னு ஒரு நண்பர் எனக்கு உதவி செஞ்சார், சைக்கிள் வாங்கி கொடுத்தாரு. அதே மாதிரி அதை பார்த்து இன்னொரு நண்பர் எனக்கு ஐயாயிரரூவா அனுப்பி விட்ருக்காங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. எனக்கு இது எனக்கு தீபாவளி செலவுக்கு என் பிள்ளைகளுக்கு எப்படி ட்ரெஸ்ஸு எதுவும் எடுக்கலாம் என்னென்னு நான் ரொம்ப கவலையில் இருந்தேன். நல்லபடியாக எனக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குது. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். இது ரொம்ப எங்களுக்கு உதவி. நீங்கள் நல்லா இருக்கணுங்க ஐயா. பாப்பாவுக்கு ஆயிரரூபா கொடுத்துருக்கீங்க, அவளுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு. எங்களுக்கு செலவுக்கு நாலாயிரரூபா கொடுத்துருக்கீங்க, மொத்தம் ஐயாயிரரூபா கொடுத்துருக்கீங்க. நல்லா இருப்பீங்க ஐயா.
நண்பா, வீடியோ பார்த்துருப்பீங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நான் வந்து ஸ்டார்டிங் வீடியோ அப்லோட் பண்ணும் போது எல்லாமே சொன்னாங்க, எதுக்கு தேவையில்லாத வேலை, வேலைக்கு வந்தியா, நீட்டா வந்து ரெஸ்ட் எடுத்தியா, அடுத்த நாள் வேலைக்கு போனியான்று தேவையில்லாத வேலை தான் பண்ணிட்டு இருக்கேன்ட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நான் ஒரு அப்லோட் பண்ண வீடியோ பார்த்துட்டு என்னோட நண்பர் வந்து இந்த குடும்பத்துக்கு இந்த உதவியை செய்யினாரு. கரெக்டா அவர் கொடுத்த டைம் தீபாவளி டைமு, அவங்க ஃபேமிலி கரெக்டான டைம்ல இந்த அமௌண்ட் ரீச் ஆயிருக்கு. அவங்க
இது போதும் நண்பா, வேற எதுவும் வேணாம். எவன் என்னமோ சொல்லிட்டு போறான். என் யூடியூப் சேனல் மூலமா ஒரு குடும்பம் இந்த தீபாவளியில சந்தோஷமா இருக்காங்கல்ல, இந்த ஒரு சந்தோஷம் எனக்கு நிம்மதி தரும், அவ்வளவுதான்.
அவங்க ஃபேமிலி கரெக்டான டைம்ல இந்த அமௌண்ட் ரீச் ஆயிருக்கு. அவங்க குடும்பமே அந்த நபரை வந்து வாழ்த்துறாங்க. நண்பா, நீங்களும் இதை பார்த்துட்டு தான் இருப்பீங்க. இந்த ஃபுல் கிரெடிட்ஸும் உங்களுக்கு தான் சேரும். நான் வீடியோ மேக் பண்ணக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஆனா ஒரு உதவி செஞ்சோம்னா அதுக்கு பின்னாடியும் ஒரு உதவி நடக்குன்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். அதாவது இதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச யாருக்காவது ஒரு ஆளுக்கு நீங்க உதவி செய்யுங்க. அது உங்க முகம் தெரியாத ஆளா இருந்தா உங்களுக்கு கிரெடிட்ஸ், ஃபுல் கிரெடிட்ஸ் உங்களுக்கு தான் வந்து சேரும் நண்பா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பார்ப்போம். பாய் நண்பா.